நான் மற்றவர்கள் படுற கஷ்டத்தை உணர வேண்டும், அப்படி வாழ வேண்டும் என்று சொன்னார். இப்போதுள்ள காசா, பலஸ்தீன், ஒரு பெண்மணி வந்தா, பிரிட்டிஷ் பெண்மணி. இது நடந்தது ஒரு நோன்பு நேரம். நான் சொல்லுகின்ற விஷயம் நடந்தது ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அப்போது ஒரு இஸ்ரேல் ஒரு ஒரு தாக்குதல் ஒன்று மேற்கொண்டிருந்துச்சு. ஆப்ரேஷன் எட்ஜ் ப்ரொடக்டிவ் என்று சொல்லி ஒரு ஆப்ரேஷன் அதில் பேர். அந்த யுத்தம் முடிஞ்ச கையோட இந்த பிரிட்டிஷ் பெண்மணி வந்தார். இவர் ஒரு ஜேர்னலிஸ்ட். அப்போது இருந்த பிரித்தானியாவோட பிரைம் மினிஸ்டர் டோனி பிளேயரை உறவுக்கார பெண்மணி. அவ வந்தா. காசாக்கு வந்த உடனே ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டில் டென்ட், அந்த சீலை கூரை வந்து இந்த படங்கு. ஒரு உம்மாவும் மூன்று குழந்தைகளும் இருந்தாங்க. கதிரைகள் இரண்டு இரண்டு கதிரைகளை நான்கு நான்கு கால்களுடன் இருந்தது. ஏனைய இரண்டு கதிரைகளுக்கு நான்கு கால் இருக்கவில்லை, மூன்று கால்கள், இரண்டு கால்கள். அவ்வாறு இரண்டு கால்கள் இல்லாத கதிரைகளுக்கு இந்த கல்லுகளை கொடுத்து கால்களாக்கி வச்சிருந்தார் அந்த அந்த வீட்டு தாய். இந்த பெண்மணி வந்தார். அப்போது நோன்பு டைம் உண்டு. இவ போன உடனே அந்த பெண்மணி அவ வெளியே வந்து அவ சொன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னா. இந்த பெண்மணி வலைக்கும் சலாம்ன்றா. காரணம், இவ முஸ்லீம் நாடுகளில் வேலை செய்த ஒரு ஜேர்னலிஸ்ட். ஜேர்னலிஸ்ட் என்றால் ஊடகவியலாளர், பத்திரிகையாளர். அப்ப அவ அந்த கதிரைகள்ல அந்த நாலு கதிரையில ரெண்டு கதிரை நான்கு காலோட இருக்கிற அந்த ரெண்டு கதிரையும் அவளோட குழந்தைகள் இருக்கு. அப்ப அவ சொன்னா, தன் குழந்தை ஒன்றை பார்த்து இந்த கதிரையை அங்க கொடுப்போம் தாங்கன்னு கேட்டோம்னா, அந்த ஜேர்னலிஸ்ட் பார்த்து கொண்டிருந்த அந்த வெளிநாட்டு ஆங்கில பெண்மணி சொன்னா, இல்ல இல்ல அவங்க இருக்கட்டும், நான் இந்த கதிரையில் இருக்கிறேன்னு சொன்னா. அந்த கால் இரண்டு இல்லாத கதை கல்லுகளோட இருக்கிற கல்கள் கா கற்கள் கால்களாக இருக்கின்ற கதிரையில அவ போய் உட்கார்ந்தா. இப்ப அவ கேட்டா, நீங்க நோம்பான்னு கேட்டா. இந்த ஊடகவியலாளர் அந்த பெண்மணிகிட்ட கேட்டா, அந்த தாய்கிட்ட, நீங்க நோம்பான்னு. இவ சொன்னா, ஓ நோம்பு. அந்த வீடும் அந்த கதிரையும் அந்த சூழலும் அவங்க சொல்லியது, இந்த குடும்பம் வறுமையான குடும்பம், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பம், தகப்பனை இழந்த குடும்பம், சிறிய குழந்தைகளின் தாயும் இருக்கின்றார், சில நேரங்கள் வருமானம் எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடும் என்று கிளியரான அந்த செய்தியை, அந்த நிலைமை அவங்க சொல்லிவிட்டது. அப்போ கேட்டா, நீங்க நோன்பாண்டு. அவ சொன்னா, நோன்பு. ஏன் இஸ்லாம் உங்களோட மார்க்கம் நோன்பு கொண்டு வந்ததுல மிக முக்கியமான காரணம் ஏழைகளை பசியை உணர்றது தானே. நீங்க ஏழை தானே, நீங்க பசியோடான் இருக்கீர்கள், அப்ப நீங்க பசியை உணர்றதுக்கு நோன்பு பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதை உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள் என்ற துணியில் அவ சொன்னா. அதுக்கு அவ சொன்னா, யார் சொன்ன நாங்க ஏழை என்று கேட்டோம். எங்களுடைய மார்க்கம் சொல்லுகிறது, மூன்று நேரத்திற்கான உணவு உங்களிடம் இருக்குமாக இருந்தால் அல்லது இரண்டு நேரத்துக்கான உணவு உங்களிடம் இருக்குமாக இருந்தால் நீங்கள் ஏழை இல்லை என்று மார்க்கம் சொல்லுகிறது. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஏழை இல்லை.
என்று சொன்னார். அந்த பெண்மணி அதை பார்த்து இஸ்லாத்துக்கு வந்தா. அது சப்ஜெக்ட் வேறு, அது டிஃப்ரெண்ட் சாப்டர், டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. இங்க நாங்க பேச வேண்டிய எசன்ஸ், அம்சம் என்னவென்றால், பாருங்க, இந்த பெண்மணி அடிப்படையிலே ஒரு ஏழை. ஆனால் வாழ்க்கையில் இந்த சேலஞ்சை அவ புறக்கணித்து விட்டு தான் ஏழை என்று சொல்லவில்லை, அதனை வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டார். இந்த வாழ்க்கையின் ஒரு அம்சமாக இந்த சேலஞ்சை அவ பார்க்க ஆரம்பிச்சார். அவ்வாறு தான் அவ பழக்கப்பட்டிருக்கிறார். மற்றவர்கள் அதனை பார்த்து வியக்கின்ற அளவுக்கு, ஏன் மார்க்கத்துக்கு மாறுகின்ற அளவுக்கு அவருடைய அந்த எளிமையும் அந்த சேலஞ்சும் அவருடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இரண்டர கலந்திருந்தது. வாழ்க்கையில் நாங்கள் சேலஞ்சை புறந்தள்ளக்கூடாது, சந்தோஷமாக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது கடும் முக்கியம். எனவே நான் என்னுடைய வாழ்க்கையில் பல சேலஞ்சஸ் ஏற்றுக்கொண்டேன். உதாரணத்துக்கு உங்களுடைய பருவத்தில் டியூஷனுக்கு போகிறதுக்கு காசு இல்லை, உமாவை கண்ணாட்டு படுத்துறது விருப்பம் இல்லை. அப்போ என்ன செய்வேன்னு சொன்னால், டியூஷனுக்கு போய் வர கூட்டாளியர் வீட்டை போய் அவர்கிட்ட கொஞ்சம் போய் என்ன படிச்சேன் அவர் சொல்லுவார், கேட்டுக்கிட்டு அதை நோட் பண்ணி எடுத்துக்கு வருவேன். எடுத்துக்க அந்த இன்டர்வியூவில் பார்ப்பேன். அப்போ எனக்கு அவடத்துல காசு இல்லாதது, போக இல்லாதது ஒரு பிரச்சனையாக நான் பார்க்கல. அது ஒரு பிரச்சனையாக பார்த்தா நான் படிக்க இயலாது. இதை சொல்றதுல எனக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு நான் எதை பேசுறேனோ அதை அண்டு நான் பின்பற்ற ட்ரை பண்ணியிருக்கிறேன். மற்றது சிறிய வயதில் தகப்பனை இழந்ததால இன்னும் எனக்கு சேலஞ்சஸ் இருந்தது. நான் நினைக்க நான் பிறந்து மூன்று மாதங்களே என்னுடைய வாப்பா மூத்தாயிட்டார். அதனால உமாவும் மறுமணம் செய்யவில்லை, அப்படி இருந்துட்டார். அதனால தகப்பன் சிறு வயதில் இழந்ததால சேலஞ்சஸ் இன்னும் இருந்தது கூட. எல்லாவற்றையும் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக பார்க்கக்கூடியவனாக நான் இருந்தேன். இன்றைக்கு நாங்கள் உங்களோட பேசுவது என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து, அதில் வெற்றியாளனாகத்தான் நான் என்னை பார்த்திருக்கிறேன் ஒழிய பிரச்சினையின் ஒட்டுமொத்த வடிவமாக நான் என்னை பார்த்ததே கிடையாது. அல்லாமா இக்பால் என்ற ஒருத்தர் இருந்தார். பாகிஸ்தானில் பிறந்தவர், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மிகப்பெரிய கவிஞராக இருந்தார். மார்க்கத்தை கவிகளை வடித்தவர் அவர். ஒரு கட்டத்தில் அவரை உலமாக்கள் மறுத்தார்கள், அவர் சொல்லுவது சரியாக விளங்கவில்லை என்று. அப்போது அவரை உலமாக்கள் அவரை நிராகரித்ததன் காரணமாக சமூகத்தில் அவருக்கு அங்கீகாரம் இல்லாமல் போய்விட்டது. சந்தைக்கு சாமான் வாங்க சென்றால் யாரும் கொடுக்க மாட்டார்கள் பயத்தில். அப்போ அவர் சொன்னார், நான் வாசித்ததினாலும் நான் என்னுடைய அறிவை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டதினாலும் நான் என்னுடைய சேலஞ்சை ஏற்றுக்கொண்டேன். என்ன சேலஞ்ச்? மற்றவர்களால் புறக்கணிக்கப்படுகின்ற சேலஞ்ச். இருந்தாலும் அவர் சொன்னார், இருந்தாலும் தேடப்படாத புதையல் ஒன்று இப்போது அங்கும் இங்கும் அலைந்து திரிகிறது. ஒரு நாள் இந்த புதையல் பின்னுக்கு வருகின்றவர்களால் உணர்ந்து பிரித்து அங்கம் அங்கமாக வரி வரியாக அதில் உள்ளவற்றை வாசித்து மற்றவர்களுக்கு அதன் வெற்றியை ருசிக்க கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் நான் வாழ்கிறேன் என்று சொன்னார். தேடப்படாத ஒரு புதையல் ஒன்று அங்கும் இங்கும் அலைந்து திரிகிறது. அருமையான ஒரு வசனம். ஏனென்றால் யாரும் அவரை புறக்கணித்தார்கள், கண்டுகொள்ளவில்லை. அது அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனால் அவர் சொன்னார், இது என்னுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதி. காரணம், நான் என்னுடைய வாசித்ததை மற்றவர்கள் பகிர்ந்து கொண்ட போது என்னை தவறாக விளங்கியதன் காரணமாக நான் புறக்கணிக்கப்படுகின்றேன். அது பெரிய ஒரு சேலஞ்ச். ஆனால் இந்த புதையல் ஒரு நாள் என்ன செய்யப்படும்? அங்கம் அங்கமாக பிரிக்க கழட்டப்படும். அதில் உள்ளவைகளை மற்றவர்களுக்கு ருசிப்பதற்காக கொடுக்கப்படும். அந்த சந்ததி வரும் வரைக்கும் நான் நிம்மதியாக இருப்பேன் என்று சொன்னார். எனவே கவலைகள், சேலஞ்ச், இதுகளெல்லாம் நாங்கள் சந்தோஷமாக பொறுப்பெடுக்க வேண்டும் வாழ்க்கையில். இல்லைன்றால் நாம் தோத்து போய்விடுவோம். நீங்கள் சின்னவர்கள் என்பதற்காக சொல்கிறேன்.